கண்ணை கலக்கிறேன்.
என்ன
மாட்டு ஊசி போடுறாங்க, மாட்டு ஊசி
என்னம்மா என்ன
பனிக்கு சுட சுட தராங்க பாரு.
என்ன எல்லாம் சிரிக்கிறீங்க? என்ன என்னம்மா என்ன என்ன
என்ன
இது யாரு?
யாரு?
இது
டேய் என்ன சொல்றேன்?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்.
ஐயோ, தெய்வத்தை பார்த்து செவிடான்றாங்கம்மா.
இதுவா என்ன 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 போய் சொல்லலாமா?
சொல்லலாமா சொல்லலாமா?
சொல்லலாமா? என்னை பார்த்து தாசி வேச்சி பிச்சாரி தேடிய லோப்பர் பேப்பர் கட்டூர white note two lines four lines அது இதுன்னு சொல்லலாமா?
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
சொல்லலாமா? சொல்லலாமாடா? சொல்லலாமா? சொல்லலாமா? சொல்லலாமா?
அம்மா எப்படியா இருக்கு வெளியே எடுத்துக்கிறது தெரியுமா?
சொல்லலாமா? குடும்பம் என்ன இருக்கு? சொல்லலாமா? சொல்லலாமா?
ஐயோ
சொல்லலாமா? குடும்பம் என்ன சொல்ல சொல்லலாமாடா? சொல்லலாமா?
எப்படியா வாடகை சூத்த அசுர வச்சு எப்படியா? ஓ என்ன ஆனந்தம் அடியும் குடும்பத்துல குத்து விளக்கு ஏத்தம்.
யாரையும் கோல் சொல்லுவா?
அம்மால வந்த கோழை ஒட்டி தீச்சிருவாங்க தீச்சிருவாங்க.
அடியாத்தா காய்ச்சாருங்களே சொல்வா.
பண்ணி தீக்கிற பசங்க
என்ன இது குடும்பமா இல்லையா? யாராரு? என்ன இது? என்ன இது? என்ன இது? என்ன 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 இது?
அட உன் தாத்தா இருக்கா?
தூக்கு மாலை ஏற்றணும் நான்.
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுருந்தாங்க, பாவாடை தூக்கி தூக்கி காட்டுறாடா.
கோலையே நடக்குங்க, படுகொலைங்க.
அவன் மாடியை புடிச்சுக்கிறப்பா கொலகார பாவி எப்ப தீர்த்து பட்டு சேர்த்து
போய் குளிச்சுட்டு வா.
டேய் எங்க போய்க்கிறாவோ?
நல்லா இருக்குதாடி நாயா?
எங்க போய்க்கிறாவா?
டேய், ஒண்டை வந்த பிடாரி ஊக்க பிடாரி ஓட்டுமா?
எங்க போய்க்கிறா? ஆண் பேக் கட்ட பேக்.
எப்படியா முண்டை ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வாய்க்கிற ஏன் அந்த குழந்தை அடிக்கிறான்?
என்ன பா சொல்லமா? தாசத்து ஒரு அண்ணின்னு சொன்னா கொஞ்சம் போடுவா?
அவ்வளவுதானே?
அண்ணின்னு சொன்னா கொஞ்சம் போடுறியா? பஞ்சு போடுறியா? பஞ்சு போடுறியா? பஞ்சு போடுறியாடா?
யா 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 யா
குழந்த ஏறி வா மேலே,
அங்கிருந்து தெருல படுறது உதவ வாங்கிறாங்க. ஏய்
எல்லாரும் ஒரு கூத்து விட மாட்டேன் வந்து பத்து கூத்து
வா, நீ தண்ணியே உட்காரு, என்ன நடக்கும்னு தெரியாது.
கரும்பாத்துதான் நாடகம் இன்னைக்கு இல்லையே.
ஏறி மேலே வா, மேலே ஏறி வாடா. மானகட்ட பையா, டே மானகட்ட பையன் மத்தியானத்துல குடும்பம்னா அதுவும் கெதி கட்ட போய் மாட்டு கொட்டால குடும்பம்னா. டே டோர கண்ணா ஏறி மேலே, கண்ணை கலக்கிடுவேன்.
நானும் மானம் கட்ட பையன். ஏய், நீ தாண்டி புறம்போக்குல போர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி நடக்கிற.
டேய் நான் ஏன்டா புறம்போக்குல போர் போனா?
யாரு கேக்குறேன்?
டே புறம்போக்கு நாயா ஏறி வா மேலே, ஏறி வாடா இறந்த பையான்னு.
ஏய் பையா, அம்மா மேல யார கூப்பிடுறாங்கடா?
எங்க அவன்? டேய் ஏறி பெல்லா இங்க வா.
இதோ வரண்டா.
வெள்ளை பாத்தியா நல்லா கல் குட்டு காம்பாட்டம்.
போயப்பா.
வெள்ளை பாத்தி எந்த பத்துங்க வா. ஐயா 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 கல் குட்டு காம்பு இருக்குது போட்டு எந்த பேர் கூப்பிடு.
என்ன உன் அண்ணன் கூப்பிடல?
ஏறி வா, ஏறி வா.
உட்காரு உட்காரு. எங்க வரடே, எங்க வரடே, வாடா.
ஏறு.
நம்ம உயிரை நம்ம தான் காப்பாற்ற.
கேக்குதுமா? கல்லு எடுத்து மண்டே தரேன்.
அட தேவடியா கேக்குறா, நீ வேற சொல்லிடுறா.
எவன் சொல்றவா?
அட உன் மூஞ்சி அவனு பாரா.
ஏய் வெத்தலை பாக்கு போட என் ஜக்கால் தர உனக்கு வாய் இருக்காது. என் ஜக்கால் தரங்களே ஒடியாரவன் கொஞ்சம் திப்பி திப்பி திப்புன்னு
எந்த வீட்டுக்கு போ, நீ போத வாங்கி கிடக்குறாங்க. பொங்குது பொங்குது.
ஏய் ஏறி வாட இறந்த சேர் எடுத்து போடு.
உட்காரு உட்காரு.
யாரு எடுத்து போடு.
நல்லா சேரு எடுத்து போடுற சேரு
எது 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 எடுத்து போடு. ஏய் இதுல ஏறுறா ஏறு. மூஞ்சி பார்த்து எந்த பார்த்து போலேது மூஞ்சியா ஏறு. எடுத்து போடு சேர.
போடண்டா, எல்லாம் போட கேட்டாங்க.
அதாவது நீங்களாம் குடும்பம் பண்ணி தான் உங்களுக்கு தெரியும்.
ஏமா இங்க நக்குது
பிளாட்ஃபார்ம்ல கூட்டு ரோட்ல கூட மாட்டோம் என்ன தெரிய போகுது?
பொங்கி தோண்டி புல்லு மேல கவுக்குறேன் நான். என்ன பண்ணுவேன்?
சேர் எடுத்து போட்டுதா?
தேவடியால பார்த்து தேவடியான்னு கேட்டா நம்மள தேவடியான்னு கேக்குறான்.
ஏய் எடுத்து ஒழுங்கா போடு.
டவுன் பஸ் இது எப்படி ஒய்யா எடுத்து போறாங்க?
எடுத்து போடு போடு எடுத்து போடு எடுத்து போடு எடுத்து போடு.
போட தெரியாது.
செவடியா முண்டா தெரியும்.
ஏய்
அப்புறம் என்ன பண்ணுனா தெரியாது.
உம்மால இன்னும் நூத்தி எண்பது ராத்திரி தாலி அறுத்துருவாங்க வச்சுருவாங்க. யார் போட சொல்றாங்க பா தெரியல.
ஆ அங்க பாருமா,
வேர்க்கல்ல பட்டாணி சுண்டே
சிரிப்பு சிரிக்கிறான் பத்தியா?
அது கிடையாது.
ஒரு சிரிப்பு எங்க ஒரு சிரிப்பு சிரிக்கிறது?
பாரு
சிரிப்பு சிரிப்பு யாரால?
சிரிப்பு இது இவ்வளவு யாரால? நான் கேட்க சொல்றேன், உட்கார், நீ உட்கார்.
ஏ உக்காரு. போய் ஏ வாடாங்க ஏற்கலாம். ஏப்பா வெளில பாத்தி எந்த பேர் கல்குள் சாம்பார் சொத்தி இருக்கலாம் போது காலியே.
என்ன ஏமா நீ இவ்வளவு வெள்ளையாகிற? ஓ என்ன ஏன் இவ்வளவு வெள்ளையாகிற நீ?
டேய் என்ன கேட்டா நேச்சுரல்.
சுடுகாட்டுல ஏந்தி இந்த பொணை ஏந்து வந்த மாதிரி இருக்கிறா பாருமா ஆளு.
யார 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 யார
ஏய் யாருக்கு கேக்குற சொல்லு?
ஓ அது ஒண்ணுதான்.
என்னை பார்த்து தாட்டி வச்சு சொல்றலே இதெல்லாம் தகுமா?
ஆ ஆமா
இம்மோ தூரம் குடும்ப குதிலாட்டமா ஆயிருங்குது.
ஆ
அதாவது எங்க போகுது எங்க வருது தெரியல. நாலு மணிக்கு வந்து கட்டை பேக் எடுத்துட்டு போய்க்கிறா.
ஆமா
அவ குடும்பம் தான் பண்றாளா இல்ல பிளாட்ஃபார்ம்ல பொங்கறாளான்னு தெரியல.
தெரியலம்மா.
இன்னைக்கு அவளுக்கு கேமரா வச்சுக்கிறேன் நான் அங்கேயோ.
ஆ ஆ இதோ பாரு தேங்காய் மூடி தட்டு பேர்.
அவ இல்ல கட்டை பேக்லயே வச்சுக்கிறேன். சரி வாடி வாடி ஆ மொத்தி வச்சுக்கிறேன்.
இதோ பாரு தேங்காய் மூடி தட்டு பேர்.
இன்னைக்கு மொத்தியுமே காலங்காட்டி விட்டுறேன்.
ஆ ஆமாம்மா, அதே தான்.
பாலிபார் நியூஸ் தினத்தந்தி கண்டுபிடும்.
அதை தேவடியா எங்க போறான்னு கண்டுபிடிச்சி ஆகணும்.
முதல் நான் பேச சேர் மேல உட்காந்துக்கிறேன் பாரு.
டேய்
யார் யார் சேர் மேல உக்காருன்னு ஒரு தகுதி தரங்க. இறந்த பையன் சேர் மேல உட்காந்துக்கிட்டா
இந்த ராம் ஜெயம்மா
யார் யாரு? ஆ இவ்வளவு மனது எதுக்கு பத்தியா உனக்கு?
கோவப்படாத, தெரிஞ்சோம்.
அந்த கோலை கொச்ச பையா கோலை கொச்ச பையா ஒரு சொப்பு கூழ் வாங்கி வந்தா அவ குளிருக்கு எடுத்து எடுத்து ஒரு மூங்கி குடிச்சிட்டு கட்ட பேக் இது பண்ணலாவா?
யாரு குடுப்பா? ஒரு செவிலியா
போ பல போ பல சாரி கொஞ்சம் கண்டுல
அதுவும் வாகனைய கோல விட்டு ஆட்டம். பணத்தை கொடுத்துட்டு பதம்
அடையா நான் குட்டில குதிரை வண்டி ஓட்டம் ஏறி வா.
குட்டில அது குதிரை வந்து ஓட்டு.
அதானே காட்டுவாங்க. ம்
ஏழில எட்டனா அவ குடும்பத்துல கொட்டலாம்.
ஏய் நல்லா இருக்காது.
ஒன்னா தெரிஞ்சா தெரியாமலோ ஒன்னா அந்த தேவையான தாலி கட்டல.
மேல ஏறி வாடா, மான கட்ட போய் ஏறி வாடா, மேல மேல ஏறி வாடா. ஆமா தட்டு என்ன கதின்னு தெரியாது.
தட்டு பாரு தட்டு.
எடுத்து போடுறா, சேர் எடுத்து போடு. என்ன என்ன அது வந்து வாங்க என்ன ஏறி ஏறி போடு. போ. மூஞ்ச பாத்தியா நல்லா மூணு கூட்டோட ஒன்னா சேர்ந்த மாதிரி காஞ்சி போன காரில் தீஞ்சு போன எந்த எடுத்துக்கிறான் பாரு நீட்டா.
காஞ்சி போன காலம் தீஞ்சு போன மூத்தலாம்.
மொக்க மொக்க. ஆ ம் பயந்த பாரு, கா காலில் கோழி கொட்டுக்குது, சுண்ணாம்பு தண்ணி இருக்கு பாக்கா பாம்பட்டிக்கா.
ஏய் ஏய் பாத்தியா ஆட்ட ஆட வந்தா பாரு, ஆட்ட ஆட ஆடிட்டு போடுவா.
தூங்குற பாரு எவ்வளவு என் ஜக்காச்சாரு.
நான் உத வாங்கி சாவல. அண்ணின்னு கூப்பிடுறிய அண்ணி.
என்னடா அவன் பாவன்றா?
ஆடா அடா அடா சூத்தில அடிச்சுப்பாங்க.
ஏன் வாயில அடிச்சுக்கிற? போய்க்கிற போய் கேள்வி எதெல்லாம் அடிக்கிறானு கட்டு பேக்க எடுத்துக்கணும்.
அண்ணின்னு கூப்பிட்டு வர டேய், அவளை அண்ணின்னு கூப்பிட சொல்லு, இல்லைன்னா நம்மள தான் ஒத்துப்பாங்க.
அவன் என்னதான் ஒரு தேவடியாளா இருக்கட்டும்,
யாரா கூட மாட்டேன்வா? கூடமா மண்ண மாட்டான் கூப்பிடலன்னா.
சொல்றான் சொல்றான் அண்ணின்னு.
என்னதான் ஒரு தேவடியாளா இருக்கட்டும், ஒன்ன தொட்டு தாலி கட்டிட்டான். உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
அண்ணி தானே வேணும். ஆ
பால்வாடி போய் இப்பதான் எடுத்துக்கிறேன். இப்பதான் பால்வாடி பெப்சி மாத்திரை போட்டு
ஆ கிடையாதுமா. ஆ அதேதான். இன்
ஆ சொல்றான் நல்லா. நீ ஆ சொல்லுமா, எட்டாவது வைக்கல அது வாயில.
என்னத்த
இன் ம் கிடையாதுமா, கிடையாது. இன்
மூத்திரம் வரல.
அம்மா இன். ஐயோ, அவதான் தேவடியா தூத்த கிச்சிக்கிறான். நீ ஏமா
உன்னமா கேட்டுக்கிற, உன்னமா கேட்டுக்கிற, உன்னமா கேட்டுக்கிற, உன்னமா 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 கேட்டுக்கிற, உன்னமா கேட்டுக்கிற. என்னாச்சு? என்னாச்சு? என்ன உன்னமா கேட்டுக்கிற சொல்ல?
அடியாத மாடு, அடியாத மாடு, அடியாத மாடு.
என்னாச்சு? படியாது படிமா.
எப்படி பண்ணா?
என்ன இது?
எங்க என்னத்துக்கா?
எதுக்கு? ஏன் ஏன் கேக்குற?
யா எங்க யா எப்படியா
ஏன் ஏன் எதுக்கு? எதுக்கு? ஏன் எதுக்கு? சொல்லு, சொல்றா. போய் சொல்லு, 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 சொல்லு. என்ன இது? சொல்லு, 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 சொல்லு. ஏன் ஆயிர? ஏன் ஆயிர?
என்னடா நான் பிடிச்சா
என்னாச்சு? என்னாச்சு?
முன்னில பத்து.
கேளுமா. கேளு, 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 கேளு,
ஓ வா ஓ ஓ வா ஓ ஓ. ஏய்,
கேளு, கேளு, கேளு.
உம்மா அண்ணின்னு கூப்பிடாத தேவடியா முண்டை. நீ ஏன் இருக்கணும்? என்னத்துக்கு இருக்கணும்? நீ செத்து தொலை. உம்மால பார் எட்டி
ஐயோ, ஐயோ,
ஐயோ, தேவடியா சாட்சிட்டாமா, தேவடியா
தூக்குடா தூக்குடா, அம்மா தூக்குடா, அம்மா தூக்குடா,
தூக்குடா.
சாட்சிட்டானேம்மா.
தூக்குடா, காலை
ஐயா, ஐயா, தெய்வமே சாட்சி.
ஆமா,
அதே பாருங்கோ. ஐயோ ஐயோ
எப்படியா லோலர் மாரி போறலம்மா.
ஏய், உங்க ஆளை தெரிக்கோ, உங்க ஆளுக்கு கட்ட முடியாரோ, போற இடம் சிரமம் போவோம், உனக்கு பொல்லாத நோ வரும்.
இந்த காலை பாரு, லாரி டயரா.
இல்ல ரெண்டு பேரும் ஆட்டி அடிச்சு போவீங்களோ, இல்ல பால்கார பாதி அடிச்சுட்டு போவானு தெரியல. என்னை தூக்கி பிள்ளை மலங்க மலங்க தூக்கலாமா?
அப்பா அம்மா இல்லாத பொண்ணு இப்படி அடிக்கிறியே, நீ போற பஸ் கவுருமோ?
யாரு அவளா?
உன் பாடிய பத்து இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ? உன் வாயில என் புழுவு நின்றுமோ? அது என்ன கதி ஆகுமோ?
இவ்வளோ தூரம் நான் சொல்லிக்கிறீங்க, நாலு கால் பாசல் எகிரிங்கிறீங்களா? அடக்க முடியுதா உங்களை? எங்க போற எங்க வந்து சொல்றீங்களா?
சரியா காரணமா
உங்களுக்கு நான் பேசே எழுதி வச்சுக்கிறேன் உள்ள. இப்போ மொத்தி வாங்கு வாங்குறதை வாங்கி சொன்ன பையன் வாங்க.
அவ குட்டா தானே வாங்க.
ஏய், கொடுக்க முடிய முடியாதா?
அது கொடுத்து ரெண்டு.
அது என்ன சொன்னாய்?
தத்தா தத்தா
அது என்ன சொன்னாய்? அது எப்ப புத்தி கொண்டவளே, அது என்ன சொன்னாய்?
தத்தா தத்தா
அது சொன்னவளை நீ மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய்.
போடுவா.
அது சொன்னவளை நீ மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய். என்ன சொன்னா?
பாத்துட்டேன், நான் பாத்துட்டேன். கட்டிட்டு இல்லைன்னா தேவடியா போட்ட என்ன கட்டி
அடி பாவி, நான் கழட்டி கொடுத்து ரெண்டு.
கைட்டு
ஆண்டவா,
ஆண்டவன் அடுப்புல
இது சிலையீது திருநாளி
ஆளை வச்சு விடுமா.
மறந்த போது
டேய்
தேரேது சிலையீது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது.
என்னடா
தேரீது சிலையீது திருநாளீது
அண்ணாட போடா, அண்ணாட போடா.
மனிதரெல்லாம் மறந்த போது பூவேது கொடியேது வாசனையேது புன்னகையே கண்ணீராய் மாறும் போது
தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது.
ஐயா.
ஐயோ
ஐ, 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 ஐ,
ஊரேது உறவேது உற்றார் ஏது,
ஐயோ, அட தாலியாத்த பசங்களே,
ஒன்றேது இரண்டேது மூன்றும் ஏது,
ஐயோ ஐயோ ஐயோ, போங்க, ஏந்து போங்க. என்ன
தீரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது.
நல்லா இருக்குதா? போட்டேன்.
இனம் பார்த்து குணம் பார்த்து மனம் வந்தது, மனம் போன பின்னால் உயிர் சென்றது.
வராது ஞானம்.
உயிர் போன பின்னாலும் உடல் நின்றது.
நூத்தி நாற்பத்தஞ்சு வேலை செய்யுது.
தேரீது சிலையீது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம்.